வணக்கம். இந்த பதிவில் கொடுமை செய்யும் மாமியாருக்கு கருட புராணத்தின்படி நரகத்தில் என்ன தண்டனை என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மாமியார் என்றாலே எப்பொழுதும் ஒரு விவாதத்திற்குரிய கதாபாத்திரமாக தான் இருக்கிறது. பல குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா தலைமை தாங்குபவங்க இந்த பெண்களாகத்தான் இருக்கிறாங்க. அவர்களுக்கு சற்று கர்வமும் அதிகமாக தான் இருக்குது. ஒரு பெண் தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் புரட்டி போட்டு வேறொரு பெண்ணாகத்தான் இந்த புகுந்த வீட்டிற்கு வராங்க. இவளுக்கு இயற்கையாகவே அந்த சமயத்தில் நிறைய மன உளைச்சல்கள் ஏற்படும். இருப்பினும் அதனை வெளிக்காட்டாமல் இருப்பாங்க.
ஒரு சில மாமியார்கள் பார்த்திங்கன்னா உண்மையில் தங்களுடைய மருமகளை மகளாகவே பாவித்து அனுசரிக்கிறாங்க. ஆனால் பெரும்பாலான மாமியார்கள் பார்த்திங்கன்னா அவ்வாறு நினைக்கிறது கிடையாது. குடும்பத்தில் எப்பொழுதும் சண்டைகளும் சச்சரவுகளும் தலைநோக்கி நிற்க இந்த மாமியார்களே சில இடத்துல காரணமாக இருக்கிறாங்க. நீங்கள் வயதாகும் போது தான் உங்களை உடல்நிலை பாதிக்கும் போது உங்களை கவனிக்கும் பொறுப்பில் இந்த மருமகள் தான் இருப்பாங்க. அதை நீங்கள் எப்போ உணர்கிறீர்களோ அப்போதான் உங்களுடைய தலைகணமும் அதிகார திமிரும் குறையும். மகளை எப்படி நீங்கள் அன்பும் கண்டிப்பும் கலந்த தோணியில் எச்சரிக்கிறீங்களோ அதே தோணியில் உங்கள் மருமகளையும் எச்சரிங்க. அதை விடுத்து அவளை ஒரு எதிரி போல பாவித்தீங்க அப்படின்னா அதனால் பாதிக்கப்பட போவது நீங்களும் உங்களுடைய பிள்ளையும் தான். வஞ்சக எண்ணத்துடன் மருமகளை கொடுமைப்படுத்தும் மாமியார்கள் அவர்கள் இறந்த பின் பல பிறவிகள் அவர்கள் மீண்டும் எடுப்பார்கள். இதை அவர்களால் எந்த பூஜை செய்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. அவர்கள் எடுக்கும் அடுத்த பிறவியில் அதிக வயது வரை உயிருடன் வாழ்வார்கள். தங்களுக்கு வயோதிக காலத்தில் நோயுறு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அதிக பிரச்சனைகளை சந்திப்பார்கள். பெற்ற பிள்ளைகள் மற்றும் உறவினர்களால் உதா உதாசீனப்படுத்தப்படுவார்கள். இந்த உயிரை பறித்துக்கொள் இறைவா என இறைவனிடம் வேண்டும் நிலைமை அவர்களுக்கு வரும். அவர்கள் அடுத்தடுத்த ஜென்மங்களில் பிள்ளை பெறுகின்றி கோவில் கோவிலாக வேண்டிக் கொள்ளும் நிலைமையும் ஏற்படுமாம். உங்களால் அந்த பெண் விட்ட ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் மதிப்பு மிக்கவை. அதற்கான வினைகளை நீங்கள் அனுபவித்தே தீர வேண்டும் என்பதுதான் விதி. இது தெரியாமல் இன்று பலரும் மருமகளை மனுஷியாக கூட நினைக்காமல் பாடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை கேட்டவுடனே பல மருமகள்கள் சந்தோஷப்படுவார்கள். அப்படி கிடையாது. உங்களுக்கு உண்மையிலேயே அநியாயம் நடக்கும் பட்சத்தில் தான் இது அவர்களுக்கு சாத்தியமாகும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
Thank you.